அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். யார் மூலம் செல்வம் பெறலாம், இதுதான் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் பாவகம் தனபாவகம், பதினோராம் பாவகம் லாபம் தரக்கூடிய பாவகம். இரண்டு பதினொன்று சிறப்பாக இருப்பது செல்வத்துள் மேன்மையை கொடுக்கும். செல்வம் பெறுவதற்கு அவை பேருதவியாக இருக்கும். அந்த இரண்டு பதினொன்றாம் பாவங்கள். இரண்டாம் இட அதிபதி பதினொன்றாம் இட அதிபதி பலம் இழந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு இன்னொரு பாவகம் பொருளை கொடுக்கும், அதாவது செல்வத்தை கொடுக்கும். அந்த பாவகம் எது என்று பார்த்தால் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் இரண்டு பதினொன்று அந்த ஜாதகருக்கு செல்வ சிறப்பை சரியாக வழங்கவில்லை, அந்த அமைப்பு இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் பாவகத்தின் மூலமாக செல்வம் கிடைக்கும். அதுதான் அவர் பெற்ற பாக்கியம். பாக்கியாதிபதியும் தன் பங்கிற்கு அந்த ஜாதகருக்கு செல்வத்தை கொடுப்பார். அதன் மூலம் அவர் பிழைப்பு நடத்துவார். இரண்டாம் இடத்ததிபதி, பதினொன்றாம் இடத்ததிபதி, பத்தாம் இட அதிபதி இவர்கள் பழுதானால் கூட அந்த பழுதை சரி செய்து அந்த ஜாதகருக்கு ஏதோ வயிற்று பிழைப்புக்கு ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பாக்கியஸ்தானத்திற்கு உண்டு. அந்த பாக்கியாதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். பாக்கியாதிபதி யாருடன் இணைந்துள்ளாரோ, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் யாருடன் இணைந்துள்ளாரோ அந்த கிரக காரகத்துவத்திற்கு ஏற்ப அந்த காரகத்துவம் மூலமாக அவர் செல்வத்தை பெறுவார். இன்னொரு வழியில் லக்கணத்திற்கு ஒன்பது குடையவனை பார்த்த கோள்கள் எதுவோ, அதில் பலமிக்க கோள் எதுவோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் வாயிலாக அவர் செல்வ வளத்தை பெறுவார். இவை இரண்டும் இல்லாவிட்டாலும் கூட லக்கணத்திற்கு ஒன்பதாம் இட அதிபதி, அதாவது பாக்கியாதிபதி பெற்ற சாரநாதன் யாரோ அவருடைய காரகத்துவம் வாயிலாக அவர் செல்வத்தை பெறுவார். எனவே ஒரு ஜாதகத்தில் செல்வ வளம் தரும் இரண்டாம் பாவகம் பதினோராம் பாவகம் எந்த வகையிலாவது பாதித்திருந்தால் ஒன்பதாம் இடத்ததிபதியை நாம் பார்த்து அந்த கிரகம் பெற்றுள்ள பார்வை, இணைவு, சாரம் ஆகியவற்றை ஆய்ந்தறிந்து அவற்றின் மூலமாக அந்த ஜாதகருக்கு செல்வ வளம் கிட்டும் என்பதை உறுதியாக முடிவு செய்யலாம். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.